இந்த வீடியோவில் யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் இருக்கிற ஒரு முக்கியமான பாலிசியை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். புது யூடியூபர்ஸுக்கு இது ரொம்ப அவசியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ புது யூடியூபர்ஸ் அல்லது ஆல்ரெடி யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் இந்த வீடியோவை தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயத்தை கண்டிப்பாக எல்லாரும், ஒரு யூடியூபராக இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஸோ தொடர்ந்து யூடியூப் சார்ந்த இந்த மாதிரி கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசி என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியோடைய பேர் வந்து மைண்ட்லெஸ் கண்டென்ட் அல்லது லோ எஜுகேஷன் வேல்யூ கண்டென்ட், இந்த ரெண்டு வகையிலையுமே சொல்லுவாங்க. ஸோ இந்த பாலிசிக்கு கீழே எந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடணும், எந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். அதாவது எந்த மாதிரி வீடியோ போடக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த இதில் பேர்லேயே தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போது நீங்கள் ஊருக்கோ இல்லை எங்கேயோ ஒன்று வெளியில் போகிறீங்க. வெளியே போகிறப்போ ஏதோ ஒரு ரோடோ வீடோ எங்கேயோ ஏதோ ஒரு சின்னதாக ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும். அது எதுவுமே பண்ணாமல் அப்படியே கேமராவில் வீடியோ பிடிச்சி அதை அப்படியே உங்கள் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறீங்கன்னா அது வந்து ஒரு மைண்ட்லெஸ் கண்டென்ட். இன்னொரு உதாரணம், ஒரு கேமிங் சேனல் ரன் பண்ணுறீங்கன்னா அந்த கேமிங்கில் ஒரு சிலர் சூப்பராக பண்ணுறாங்க கேமிங் சேனல். நான் கேமிங் சேனல்னால் பொதுவாகவே சொல்லலை, பர்டிகுலராக ஒரு சில சேனல்ஸ் என்ன மாதிரி பண்ணுறாங்கன்னா ஒன்றுமே இல்லை, வீடியோ அதாவது ஸ்க்ரீன் ரெக்கார்டரை ஆன் பண்ணி கேம் ப்ளே பண்ணி அதை அப்படியே தூக்கி யூடியூப் சேனலில் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணுறப்போ அது மைண்ட்லெஸ் கண்டென்ட் அல்லது லோ எஜுகேஷன் வேல்யூ கண்டென்ட்டாக ஆகுது. ஏன்னா அந்த வீடியோவில் உங்கள் உழைப்பு எதுவுமே இல்லை. ஒரு எடிட்டிங்கோ அல்லது ஒரு ஆடியோவோ அல்லது வாய்ஸ் ஓவரோ அல்லது வீடியோ எடிட்டிங்கோ அல்லது ஏதாவது ஸ்கிரிப்டு கண்டென்ட்டு ஏதாவது ஒன்று இருக்கணும். அந்த வீடியோ மூலிமா ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கொடுக்கணும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ கண்டென்ட் இருக்குது, ட்ராவலு, கேமிங்கு, காமெடி, என்டர்டெயின்மெண்ட். ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, யூடியூப்பில் நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா அது என்டர்டெயின் பண்ணணும் மக்களை, அல்லது மக்களுக்கு ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை எஜுகேட் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயமே இல்லாமல் ஒரு விஷயத்த ஒரு ஏதோ சும்மா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா அது வந்து யூடியூப் ப்ரொமோட்டும் பண்ணாது. சப்போஸ் யூடியூப் அதை கவனிச்சதுன்னா ஒரு சில சேனல்களை ஸ்டார்டிங்கே கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு கொடுத்து உங்கள் சேனலை க்ளோஸ் பண்ணுற பல சேனல்ஸை க்ளோஸ் பண்ணியிருக்கு. அப்படி இல்லைனாலும் அந்த மாதிரி வீடியோ போடுறப்போ உங்களுக்கு ஆடியன்ஸ் வரமாட்டாங்க. அப்படியே ஆடியன்ஸ் வந்தாலும் உங்களால் மானிட்டைசேஷனை எனேபிள் பண்ண முடியாது. நீங்கள் மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணுறப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும், கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக்கு அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வரும். அதனால் நீங்கள் யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்கன்னா அது ரெண்டு வகையில் இருக்கணும். ஒன்று என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும், அல்லது எஜுகேஷனாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். இந்த ஏதாவது இந்த நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணுறப்போ கிடைக்கிற கிளிப்ஸு, சின்ன சின்ன மூமெண்ட், அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வீடியோவாகட்டும், ஷார்ட்ஸ் ஆகட்டும், லைவ் ஆகட்டும், எதுலேயுமே அப்லோட் பண்ணாதீங்க. ஒரு சிலரில் என்ன பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு மூமெண்ட் எடுத்துக்கிறாங்க, அதை ஒரு 5 நிமிஷம் வீடியோ ஏதோ ரோட்டில் எங்கேயோ ஒரு வீடியோ எடுத்துக்கிறாங்க, அதை வந்து லைவில் அப்படியே அப்லோட் பண்ணிடுறாங்க. அது லூப் மோட்டில் அப்படியே வர மாதிரி லைவை செட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் ஒரு வேல்யூமே இல்லை. அது உங்கள் சேனலை ஃபுல் அண்ட் ஃபுல் குரோத்தே பண்ணாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி கண்டென்ட்டை போடாதீங்க. கேமிங் இந்த மாதிரி மற்ற விஷயங்கள் பண்ணாலும் ஒரு கேம் ப்ளே பண்ணிங்கன்னா அதுக்கு பின்னாடி உங்கள் வாய்ஸ் ஓவர், எடிட்டிங்கு, ஒரு comedy clips, comedy audios, copyright free music, உங்களுடைய ஓன் வாய்ஸ் ஓவரு, இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணி உங்களுடைய எஃபர்ட்டை போட்டு உங்கள் உழைப்பை போட்டு நீங்கள் ஒன்று கொடுத்தீங்கன்னா அதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு வேல்யூ ஆட் பண்ணுறீங்க. அந்த வேல்யூ ஒன்று என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும், இல்லை எஜுகேஷனாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வீடியோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும், யூடியூபே ஆட்டோமேட்டிக்காக ப்ரொமோட்டும் பண்ணும். ஓகேங்களா? ஸோ கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் இது ஒரு முக்கியமான பாலிசி, மைண்ட்லெஸ் கண்டென்ட் அல்லது லோ எஜுகேஷன் வேல்யூ கண்டென்ட். இந்த பாலிசியை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வீடியோ போடுங்க. ஸோ இதெல்லாம் பார்க்காம நீங்கள் ஏதோ ஒரு வீடியோ போட்டுட்டு சப்போஸ் மானிட்டைசேஷன் ஆகாமலோ அல்லது உங்கள் சேனல் திடீர்னு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் வந்தோ கஷ்டப்படுறதுக்கான சூழல் வரும். ஸோ மறக்காமல் இந்த பாலிசியை ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கம்யூனிட்டி கைட்லைன்ஸு சார்ந்து என்னென்ன பாலிசிஸ் இருக்கோ, எந்தெந்த மாதிரிலாம் ஒரு யூடியூபர்ஸ் வீடியோ போடணும் போடக்கூடாதுன்னு யூடியூப் சொல்லுதோ அதையெல்லாம் தொடர்ந்து நம்ம வீடியோவாக போடலாமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எண்டு ஸ்க்ரீனில் ஒரு முக்கியமான வீடியோ கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை அந்த வீடியோவில் சந்திக்கிறேன்.